என்ன பாச்சு ஏதோ அடக்க மாட்டேன் தம்பி தம்பி கொஞ்சம் வண்டியில எடுத்துங்க இவ்வளவு பேர் வண்டியை கட்டிட்டு போறீங்களே இந்த பக்கத்துல ஏதாவது திருவிழாவா ஐயா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டிக்கும் ஒரு தனி மனுஷருக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்தது அது தீர்ப்பாகாமலே நின்னு போச்சு அந்த பழைய வழக்க இன்னைக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க அதை தெரிஞ்சுக்கத்தான் பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போட போயிட்டு இருக்கோம் ஆமா அதை தீத்து வைக்க போறது யாரு இது கூட தெரியாதுங்களா பெரிய கவுண்டரோட மகன் சின்ன கவுண்டரு டேய் விவரமா சொல்லுண்டா சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்களே பால்ல கலந்த சர்க்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரைங்க அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலயே மேலே சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயிரையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு எதுக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க पंचायतல என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டர பத்தி அங்க தெரிஞ்சுக்கிவீங்க டேய் டேய் வண்டியாடா பா மகாலிங்கம் கேளு போர்ட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இரண்டு கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோரணை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம் ஆமா ஆமா என்னைக்கு சக்கர கவுண்டர் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எடுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துனா ஆயிருக்கும்ல எவண்டாவ வெட்டு குத்து பத்தி பேசுறவ எதிரில் நின்று பேச யோகிதில்லாதவங்க எல்லாம் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்களா கோர்ட்டுக்கு போலாம் நம்ம பல கோர்ட்டு இந்த ஆலமரத்தடி பஞ்சாயத்துதான் இங்க கொடுக்கிற தீர்ப்பை மீறி எவ்வளவு இதுவரைக்கும் எந்த கோர்ட்டுக்கும் போனது இல்ல ஏங்க சின்ன கவுண்டர் வந்துக்காருங்க எல்லாருக்கும் வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க எங்க குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் மேல சத்தியமா சொல்றேன் பழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகாரம் ஆகாடி அம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக அன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம்னு சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக தன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நர்சம்மாவே இருக்கு கிரையம் பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாருங்க ஆனா அது புறம்போக்கு நடந்த அதான் பிரச்சனையே அது முடிவாக எப்படியா புறம்போக்கு சொல்லலாம் அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அது நீங்க வாங்கிக்கங்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டின கோயில தோண்டெடுத்து வேற இடத்துல வெச்சுக்கங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கும்புலகரம் தான் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அதை தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறு பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலம் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இவ பேர் தான் இருக்குங்கிற திரைய பத்திரத்தை கொடுற படிக்கட்டும் வேடிக்கை பாரு படிச்சு காட்டியா படிங்க என்ன கோவை ஜில்லா காரமடை பஞ்சாயத்து முல்லைப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் புதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலை அடி வாரத்திலிருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாழை மன்னர் சுந்தரி அம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விற்ற வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக்கொண்டேன் இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார் என்னன்னு சொல்றீங்க சங்கரபாண்டிய வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வளவு படுத்த என்ன சொன்ன உண்மை தேவை சுமாரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது மொதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவர் எழுத படிக்க தெரியாத சிலம்பம் கத்து கொடுக்குற குஸ்தி வாத்தியார்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல எங்க அப்பா இறந்து போனப்போ ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு போட்டாரே தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரம்ங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பதினெட்டு பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதலை வாங்கிக்கிறேன் நீங்க நல்லா இருக்கணும் பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸை இந்த பையன் எப்படி பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவர் ஒண்ணு உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சை இல்லைங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டும்னு தூண்டுறதுங்க என்னடா என்னடாது வண்டிகளா வேமா வருது ஆமா பூச்சி வண்டியாட்டம் தெரியுதுங்க வண்டி வளர்க்க திருப்பு சரி சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாம உங்க அப்பாரு தூக்கில் தொங்கிட்டாரு அப்படி இருக்கும் போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்பு தான் எடுத்துக்காட்ட வேணா அதுக்கு தான் இத்தனை பேர் வந்திருக்கும் எடுத்து காட்டு இந்த துண்டு மண்ணில் விழுந்தா ஆத்த மனு சொத்துக்காதுல்ல சரி பத்திரமா கொண்டு போய் உள்ள காட்டு இந்த துண்டை இடுப்புல கட்டினேன்னா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை தோல்ல போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம் இந்த துண்ட அப்படி எடுத்து வச்சேன்னா பாட்டையை கிளப்ப போறேன்னு அர்த்தம் ஆய் மயூஷா என்ன

வெள்ளி புடியருவா அந்தவரு போனதெங்கே நம்ம யாருக்கா காத்துட்டு இருக்கிறோம் பெரிய கவுண்டச்சி ஏன் தனியா அறுவடை பண்ண நியாயத்துக்காக உத்தரவுட்ட பெரிய கவுண்டரை போர் சுடுகாட்டுல பொதச்சிட்டா பத்தோட பதினொண்ணா போயிடுமேன்னு தன்னோட சொந்த நேரத்திலேயே புதைச்சிட்டாங்க பெரிய கவுண்டச்சு புருஷா போச்ச இடத்துல தம் பாதம் பட்டா கூட குத்தம்னு மண்டி போட்டுக்கிட்டு கதிர் அறுத்து அந்த நிலையில பொங்க வச்சு குடுக்குறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் வேலைய ஆரம்பிக்கணும் செம்பாழ நெல் எடுத்து குத்தணும் நான் பச்சரிசி செம்பாழ நெல்லெடுத்து குத்தணுனா பட்டரிசி ஒரேவும் பேர சொல்ல ஒடவேணு நெய்யரசி ஒரேவும் பேர சொல்ல ஒடவேணுனெய் ஏசி ஒரேவும் பேரே சொல்ல ஒடவேணு

எனக்காக கொன்னவர அத்தை நீங்க ஆ பழைய கலர் மச்சான் பழசோ புதுசோ இப்போ அடிபட்டு வந்து நிக்கிறது நானு இதுக்கு என்ன பண்றது டேய் நீ போடா உங்க மச்சானுக்கு மனசுல அடிபட்டு இருக்கு அதுக்கு என்ன மறந்து போண்ணே எனக்கு மட்டும்தான் தெரியும் பட்டி பட்டி என்ன பாதி அப்படி பாக்குறீங்க நான் தான் படிவு அது தெரியுது ராசாத்தி இந்த நேரத்துல எதுக்கு வந்த உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச உன்னை வெட்டி போட்டுருவானு நீ ஏ போய் சொல்லிடுவ போல இருக்கே எங்க அப்பனுக்கு ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பயம் இன்னைக்கு நேத்துக்கு வந்தது அத்தா என்னைக்கு என்ற பொண்ணை உங்க ஒப்பம் கையில பிடிச்சு கொடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகன் ஒப்பம் கொடுமை தாங்க முடியாம

வளர்றது வேற இடமா இருந்தாலும்